ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த ஒரு வீடியோ மூலமா நான் சொல்ல போறேன். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்ல நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த அந்த ஒரு அறிவிப்பு வந்து விட்டதுங்க. ஸோ PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல செகண்ட் CV list வெளியிட போறாங்க. மக்கள் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த டைம்ல முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகள் அதி விரைவில் செகண்ட் CV list அதி விரைவில் நமக்கு வர இருக்குங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு முதுகலை பட்டதாரியில முடிவுகள்லயே இன்னும் சிக்கலா இருக்கு. ஏன்னா அவங்க அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஒரு பக்கம் பண்ணியிருக்காங்க, ஃபைனல் ஆன்சர் கீஸ்ல ஒரு சதவீதம் ஒரு சில கீஸ் எல்லாமே மாறுபட்டு இருக்கு. இப்படி வந்து பாக்குறப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்துல சில பல முரண்பாடுகள் வந்து முதுகலை பட்டதாரியில இருக்கு. ஸோ முதுகலை பட்டதாரியில CV லிஸ்ட்ல பேர் வரல அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? இதுதான் இப்போ ஒரு நடக்கிற கேள்விக்குறி. ஸோ CV லிஸ்ட்ல உங்களுடைய பெயர் வரல அப்படின்னா நீங்க தயவு செய்து வெயிட் பண்ணுங்க. உங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் CV லிஸ்ட் ஆசிரியர் தேர்வு வாரியத்துல பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. செகண்ட் CV லிஸ்ட்ல பெயர் வந்தவங்க கவலையை விடுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் உடனுக்குடன் அழைக்கப்படுவீர்கள். ஆசிரியர் தேர்வு வாரியத்துல இது எல்லாமே நமக்கு மிக மிக முக்கியமாக கருதப்படுதுங்க. ஸோ TRB இன்னொரு விஷயத்த நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாபகப்படுத்துது. என்ன வந்த ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்துல முதுகலை பட்டதாரியுடைய வேகன்சிஸ் 1996 இந்த வேகன்சிஸை உயர்த்தணும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ வேகன்சிஸ் உயர்வு அப்படின்னு நம்ம பாக்குறப்போ ஒரு 1500 வரைக்கும் கூடுதலாக்க போறாங்க. அப்படி பாக்குறப்ப நமக்கு ஒரு 3500 ஆசிரியர் காலி பணியிடங்கள் கிடைக்கும். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய பாட வாரியா எக்ஸ்ட்ரா மதிப்பெண்கள் கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா சில சிலபஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கோம், சில கேள்விகளுக்கு அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணி எங்களுக்கு மதிப்பெண்கள் வரல, மீண்டும் நாங்க அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணுவோம், எங்களுக்கு மதிப்பெண்களை கொடுங்க, எங்களுடைய பெயரும் CV லிஸ்ட்ல சேர்த்துங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ CV லிஸ்ட்ல குவாலிஃபை ஆயிருக்கு ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிசல்ட்ல குவாலிஃபைடு அப்படின்னு வந்திருக்கும், அவங்களுடைய நேம் வந்து பாத்தீங்கன்னா CV லிஸ்ட்ல வந்திருக்காது. அப்படி இருக்கிறவங்க தயவு செய்து பயப்பட வேண்டாம், தயவு செய்து வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்க மக்களே. CV லிஸ்ட்ல நேம் இல்லையா சார், எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு பயமா இருக்கு, CV லிஸ்ட்ல என்னோட நேம் போயிடுச்சு, எனக்கு CV list அவ்வளவுதானா, நான் வந்து இந்த டைம் PGTRB அவ்வளவுதான் எனக்கு போச்சா அப்படின்னு எல்லாம் ஃபீல் பண்ணவே வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுக்க போறாங்க. மீண்டும் ஒரு வாய்ப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்துல முதுகலை பட்டதாரிக்கு 100% கிடைக்கும் மக்களே. ஸோ முதுகலை பட்டதாரியில இந்த தகவல்கள் அனைத்துமே நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ முதுகலை பட்டதாரியில 70 மார்க்கு, 75 மார்க்கு, 80 மார்க்கு, 62 மார்க் எடுத்தவங்களை கூட வந்து பாத்தீங்கன்னா CV லிஸ்ட்ல இருக்கு. ஆனா 85 மார்க் எடுத்தவங்களுடைய நேம் CV லிஸ்ட்ல வரல.
என்னதான் காரணம், ஏன் இப்படி நடத்துறீங்க அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ மார்க்கில் மதிப்பெண்கள்ல முரண்பாடுகள் இருக்கு அப்படின்றத எல்லாருமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா, முதுகலை பட்டதாரியில ஒரு புதிய அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்துல என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது நமக்கு ஒரு கிளியர் கட்டா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்துல முதுகலை பட்டதாரியில கூடுதல் வேகன்சிஸ் உயர்த்தப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. அடுத்து TRB முதுகலை பட்டதாரியுடைய செகண்ட் CV list நமக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு மக்களே. ஸோ TRBல இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 2025க்கு பிறகு 2026உடைய PGTRBக்கு இப்பொழுது வந்து உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.